வணக்கம் நண்பர்களே. டாக்டர் டாக்டர் ஆகும் ஜாதக அமைப்பு எது? எந்த கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் டாக்டர் ஆகக்கூடிய, டாக்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ டாக்டர் ஆகிறதுக்கு என்ன ஜாதக அமைப்பு இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் டாக்டர் படிப்பார் அப்படின்ற பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதே போல் நீட் தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பல பேரோட கனவு, அந்த பல பேரோட மாணவர்களின் பெற்றோர்களின் கனவுன்னு கூட சொல்லலாம். பல மாணவர்களின் கனவு, பல மாணவர்களின் பெற்றோர்களின் கனவு டாக்டர் ஆகிறது. அதாவது தன் பையனை, தன் பொண்ணை டாக்டர் படிக்க வைக்கிறது. அதே முறை அந்த மாணவர்களுக்கும் நம்ம ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்ற கனவு இன்னைக்கு பல லட்சக்கணக்கான பேர் இருக்கு. அப்படிப்பட்ட அமைப்பில் ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக அதற்கு வாய்ப்பு உண்டா, அந்த ஜாதகர் டாக்டர் ஆவாரா அப்படின்றத பற்றி இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதாவது ஜோதிடத்தில் மருத்துவர் டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியமான கிரகம் செவ்வாய். அந்த ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக வலிமையாக இருக்க வேணும். ஒரு டாக்டர் ஜாதகம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் மருத்துவ கிரகம் செவ்வாய் வலிமையாக இருக்கணும். அது என்ன சார் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருக்கிறது, சுப கிரகங்களின் தொடர்போடு இருக்கிறது, திக்பலம் பெற்று இருக்கிறது. இதுதான் அந்த வலிமையை குறிக்கிறது. அந்த மருத்துவ கிரகமாகிய செவ்வாய் அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக வலிமையாக இருக்கணும். இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது, அந்த மருத்துவருக்கு டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியமான மூன்று நான்கு கிரகங்கள் உண்டு. முதல் முதன்மையான கிரகம் செவ்வாய், அடுத்தது சூரியன், அடுத்தது சுக்கிரன், கேது, குரு. இந்த ஐந்து கிரகங்களும் அந்த டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியமான கிரகங்கள். லக்னம் முதல்ல வலுவாக இருக்கணும். லக்னம் அப்படின்னா ஜாதகர், அந்த லக்னம் வலிமையாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் வலிமையாக இருக்கணும். லக்னத்துக்கு பத்தாம் இடம், லக்னத்துக்கு பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய், சூரியன், குரு அல்லது செவ்வாய், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், கேது, சூரியன் இது போன்ற கிரக அமைப்பு இருந்து சுப வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக டாக்டருக்கு படிப்பார், பிற்காலத்தில் டாக்டர் ஆவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பத்தாம் இடம், இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த இடத்துல செவ்வாய் சூரியன் இணைவு, சூரியன் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் கேது இணைவு, இது போன்ற கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் டாக்டருக்கு படிக்கக்கூடிய டாக்டர் சீட்டு கிடைக்கிறதுல வாய்ப்பு அதிகம் உடைய ஜாதகம்னு சொல்லலாம். இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், ஆறாம் இடம் வேலையை குறிக்கக்கூடியது, பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம். இந்த இடங்கள்ல இந்த கிரக அமைப்புகள் இருந்து சுப வலு பெற்று, சுபர்ண குரு சுக்கிரன் இதுதான் சுப கிரகம், வளர்பிறை சந்திரனும் சொல்லலாம். இந்த சுபகிரகங்களின் தொடர்பில் அந்த கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மருத்துவம் டாக்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். பிற்காலத்தில் அவர் டாக்டர் ஆகார். இந்த சூரியன் அந்த கிரகத்தோட சம்பந்தப்படும் போது அந்த டாக்டர் சர்ஜன், அதாவது அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பார். கேது அந்த செவ்வாயோட சம்பந்தப்படும் போது ஹோமியோபதி சித்த மருத்துவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சூரியன் சம்பந்தம் போதும் போது சில நிலைகளில் பல் மருத்துவராக கூட அந்த டாக்டர் பல் டாக்டராக கூட ஆவார். அதே போல சுக்கிரன் செவ்வாயும் அந்த மருத்துவ படிப்பிற்கு உதவி புரியும். சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் சூரியன், சுக்கிரன் செவ்வாய் குரு, சூரியன் செவ்வாய் சுக்கிரன், இது போன்ற கிரக இணைவுகள் அந்த ஜாதகரை மருத்துவத்துக்கு படிக்க வைக்கும். இந்த கிரக அமைப்பெல்லாம் இருந்து லக்னமும் வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக டாக்டர் சீட்டு கிடைக்கும். பிற்காலத்தில் கண்டிப்பாக டாக்டர் ஆவார். நண்பர்களே, உங்கள் ஜாதகப்படி நீங்கள் டாக்டர் ஆகணுமா அல்லது உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ டாக்டர் சீட்டு கிடைக்குமா, டாக்டர் ஆவாகா அப்படின்னு பற்றி தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.